மூன்றாவதாக, him truly you will receive, நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். மூன்றாவது ஆறு, நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒரு வார்த்தை அழகாக சொல்றாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க, பத்தொன்பது ஒன்பது பத்து மாத்திரம் யாராவது வாசிக்க முடிஞ்சா வாசிங்க. பத்தொன்பது.
இயேசு அவனை நோக்கி,
இயேசு அவனை நோக்கி,
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு இரட்சிப்பு வந்தது.
எப்போ வந்துச்சுங்க ரட்சிப்பு? சரிங்க, எப்போ வந்துச்சு ரட்சிப்பு? இன்று. இந்த அவன் அவர் வந்து இந்த சகேயு வந்து தன்னை ஒப்பு கொடுத்தாரு. எப்போ ஒப்பு கொடுத்தாரு? இந்த வார்த்தையை சொன்ன பிறகு ஒப்பு கொடுத்தாரா? சொன்னதுக்கு முன்னாடியே ஒப்பு கொடுத்தாரா? இதுதான் முக்கியம். எட்டாவது வசனத்துல என்ன சொல்றாரு? நான் எல்லாத்தையும் விட்டு விட்டுறேன்ப்பா, ஏழைங்களுக்கு என் பாதியை கொடுத்துட்றேன்ப்பா, நான் அநியாயம் செஞ்சேன்னு சொன்னா எல்லாத்தையும் நான் என்ன பண்றேன், கொடுத்துட்றேன்ப்பா. அதன் பிறகுதான் இயேசு என்ன சொல்றாரு ஒன்பதாவது வசனத்துல, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. முதல்ல மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் உண்டான போதுதான் ரட்சிப்பு எனக்குள்ளாக உண்டாகும். ஹல்லேலூயா. எப்ப சொல்றாரு? இன்றைக்கு இந்த வீட்டுக்கு, அப்பதான் நான் பெற்றுக்கொள்வேன். அப்ப கொஞ்சம் யோசிங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னா எவ்வளோ விஷயம் நமக்குள்ள இருக்கு பாருங்க. இந்த வார்த்தையை அவர் முன்னாடியே சொல்லலை. சகேயுவே இறங்கி வாப்பா, நீ என்ன தேடுறதுக்கு மேலே வரைக்கும் நின்றுட்டு இருக்கிற, வாப்பா உனக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாரா? இல்லை. அவன் ஒப்பு கொடுத்த பிறகு, தன் பாவத்தை உணர்ந்த பிறகு, தன் அநியாயத்தை உணர்ந்த பிறகு, தன் தவறை உணர்ந்த பிறகு விலையில்லாத ரட்சிப்பை அவன் பெற்றுக்கொண்டான். கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வீட்டிற்கு என்ன வந்துச்சா? இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்துடுச்சு. ரெண்டாவதாக பாருங்க, ரட்சிப்பு வந்தது. அடுத்தது வாசிங்க பிரதர். இதுதான் ரொம்ப முக்கியம், கவனிங்க. ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாயிருக்கிறான். தொலைந்து போயிருந்தான், அவிசுவாசியா இருந்தான், பலவீனனா இருந்தான், அநியாயக்காரனா இருந்தான், அநியாயமாய் வசூலிக்கிறவனா இருந்தான், அநேகருக்கு கொடுங்க கொடூரத்தை செய்தான், அவ்வளவு சுயநலமாய் இருந்தான், பண வெறியனாய் இருந்தான். ஆனா இன்னைக்கு இவன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவன் வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறான் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆபிரகாம் என்ன பேர் அவருக்கு? விசுவாசிகளின் தகப்பன், விசுவாசத்தின் தகப்பன். எல்லாரும் விசுவாசிக்கிறாங்களே, அது எல்லாத்துக்கும் ஆரம்பம் அங்கதான்ப்பா. என்ன மாதிரி விசுவாசம் வச்சான், இன்னைக்கு அதே விசுவாசத்தை இந்த பையன் வச்சிருக்கிறான் பாருங்க. இதுதாங்க வளர்ச்சி, இதுதாங்க பெற்றுக்கொள்ளுதல், இதுதாங்க பெரிய விஷயம். நிறைய வசனம் இருக்கு, நமக்கு டைம் இல்லை.
ஆ, இவனும் ஆபிரகாமின் குமாரனுமாய் இருக்கிறானே என்று சொல்லி இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தான். அப்போ கவனிங்க, நம்ம எல்லாரும் விசுவாச மார்க்கத்தார். இன்னைக்கு சகேயுவை பார்த்து அன்றைக்கு சொன்னது போல என்னையும் உங்களையும் பார்த்து, ஆன்லைனில் இருக்கிற புதிதாய் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை என்னையும் பார்த்து கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்லணும். இன்றைக்கு இந்த வீட்டிற்கு ரட்சிப்பு வந்தது. ஹல்லேலூயா. அதை சொல்லிட்டு சொல்லணும், நீங்களும் ஆபிரகாமின் குமாரன் தானே. இதுவும் முக்கியம். அப்ப ஆபிரகாம் என்னவென்னெல்லாம் பெற்றுக்கொண்டாரோ அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். ஆபிரகாம் என்னென்னலாம் வாங்கிக்கிட்டாரோ அதெல்லாத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறார். எப்படி ஆபிரகாம் விசுவாசிச்சாரு? ஒண்ணுமே தெரியாது. நீ உன் இனத்தையும் உன் வீட்டாரையும் விட்டு நான் காண்பிக்கிற இடத்துக்கு போன்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்ல, அப்ப எங்கன்னு கூட சொல்லலை, போய்கிட்டே இருக்கிறாரு. அதுதாங்க விசுவாசம். ஹல்லேலூயா. போய்கிட்டே இருக்கிறார், காண்பித்து ஆண்டவர் காண்பிச்சுட்டே இருக்கிறாரு. கடைசியில் இன்னொரு விசுவாசம் என்ன? உன் ஒரே குமாரன், உன் நேச குமாரன், உன் நீ நேசிக்கிற குமாரனை எனக்கு கொடு. ஒரு வார்த்தை பேசல, போய்கிட்டே இருக்கிறாரு. அது நான் சொல்ற இடத்துக்கு வந்து கொடு. போய்கிட்டே இருக்கிறார். கையை தூக்குறாரு, கத்தியை நீட்டுறாரு. Between neck and the knife கர்த்தர் பேசுறாரு, உன் விசுவாசத்தை நான் கனப்படுத்தினேன். என்ன விசுவாசம் பார். அவன் திரளான ஜாதிகளின் தகப்பனாய் மாற்றினார் கர்த்தர். அவன் ஒரு இடத்துல இருந்தான், குடும்பத்திற்கு மாத்திரம் இருந்தான். இப்ப என்ன பண்றாரு? திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாய் கர்த்தர் மாற்றினார். அப்ப சகேயுவை பார்த்து என்ன சொல்றாரு? என்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்ட பிறகு எல்லாத்தையும் கொடுத்துட்றோம்ப்பா, நாலத்தனையா கொடுத்துட்றோம்ப்பா, இப்ப ஏழைகளுக்கு பாதியை கொடுத்துட்றோம்ப்பா சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமின் குமாரன்பா, அப்ப எனக்குரியதெல்லாம் உங்களுக்குரியது, ஆபிரகாமுக்குரியதெல்லாம் உனக்குரியது. ஹல்லேலூயா. ரிசீவ் it. அவ்வளவுதான், ரிசீவ் it.